ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நேயர்களே போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி நேயர்களுக்கு சிறப்பாக இருக்குது. குரு 12ஆம் இடத்துலேருந்து வக்கரம் அடைஞ்சிட்டாரு. வக்கரமாகி 11ஆம் இடத்தை நோக்கி போகிறாரு. மிகச் சிறப்பு. அதுபோல் ராசிக்கு 3ஆம் இடத்துல மதன கோபால யோகம். sukkiran உம் புதனும் சேர்ந்து நல்ல அமைப்பை கொடுக்குறாங்க. புதன் ராசிக்கு 2 11 கூடியவர். தன குடும்ப வாக்கு ஸ்தானாபதி, லாப ஸ்தானாபதி. உங்கள் குடும்பத்துக்கு பணப்புழக்கம், கையில் காசு, வருமானம், லாபம் எல்லாத்தையும் வாரி வழங்குவார் புதன். sukkiran கூட சேர்ந்து நல்ல ஸ்தான பலம் பெற்று நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. குருவுக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. ஸோ நல்ல விதமாக இருக்குது. ராசிநாதனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறாரு. ஸோ இது மாதிரி ஒரு காலம் வந்து சிம்ம ராசிக்கு இனிமேல் வராது. சரியா? 50 ஆண்டு காலத்து இப்படி ஒரு அமைப்பு வரும். ராசிநாதன் செவ்வாய் கூட சேர்ந்து, ராஜ யோகாதிபதி கூட சேர்ந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. 10ஆம் இடம் பார்க்குறாரு. ஸோ கர்மம், தொழில் எல்லாமே நல்லா இருக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து ஒரு நல்ல யோகத்தை கொடுக்குறாங்க குரு பார்வையில். அது வந்து குருமங்கள யோகம், சிவராஜ யோகம். அதுபோக புதனும் sukkiranஉம் சேர்ந்து மதன கோபால யோகம். இந்த யோகம் வந்து ஒரு நல்ல யோகம். கணவன் மனைவி உறவில் நல்ல இணக்கத்தை கொடுக்கும். காதல், வீரியம், தைரியம் எல்லாம் நல்லா இருக்கும். காதல் இனிக்கும், தித்திக்கும், சுவைக்கும். துலாம் ஒரு காதல் ராசி. அங்கே வந்து sukkiranஉம் புதனும் இருக்கிறது நல்ல காதல் வந்து ஒரு அறிவு சார்ந்த காதலாக இருக்கும். நல்லா இருப்பீங்க. சரியா? கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். கூட்டுத்தொழில் பங்கு சந்தை மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக இளைய சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தம்பி தங்கச்சி விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் மாற்றம் இருக்கும். அவங்களோட திருமணம், வேலைவாய்ப்பு, படிப்பெல்லாம் உங்களுக்கு மனதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். sukkiran ராசிக்கு 3 10 கூடையவன். சரியா? தொழிலில் ரொம்ப ஈடுபாடாக இருப்பீங்க. தொழிலில் வந்து ரொம்ப ஒரு ஈடுபாடாக இருப்பீங்க. தொழில் வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். எந்தெந்த தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும்னு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. லைக் பண்ணுங்கள். சரியா? லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். இந்த மதன கோபால யோகம் இந்த காலகட்டத்தில் பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். சனிக்கிழமை அல்லது புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியனும் புதனும் அடுத்த நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. சூரியன், புதன், செவ்வாய், சூரியன், sukkiran, புதன் இந்த 4 கிரகங்களும் அடுத்தடுத்து நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. நல்லா இருக்கும். தாய்மாமன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோல் தத்து போல புத்திரர்கள் எடுத்தவங்க சில பேர் வந்து அடாப்ஷன் எடுத்திருப்பாங்க. அவங்க வழியில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சொந்த பந்தம் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. சொந்த பந்தத்தால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு நல்லா உதவி பண்ணுவாங்க. நண்பர்களோட முயற்சி உங்களுக்கு ஒரு திருவினையை கொடுக்கும். காதலன் காதலிக்கு நல்லா இருக்கும். காதல் இனிக்கும், தித்திக்கும், சுவைக்கும். காதலர்களுக்கு ஒரு இனிமையான காலமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக பெருமாள் ஒளி வழிபாடு மிகச் சிறப்பை தரும். வீட்டில் பெருமாள் படத்தை வச்சு கும்பிட்டிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். பெருமாள் படத்தை வந்து நீங்கள் பொதுவாக சனி ஓரை புதன் ஓரை வரும்போது நீங்கள் கும்பிடலாம். சரியா? அது வந்து ஒவ்வொரு நாளும் வரும். சரியா? ஒவ்வொரு நாளும் சனி ஓரை புதன் ஓரை காலண்டரில் பார்த்துக்கோங்க. புதன்கிழமை வந்து இரவு 8 to 9 வரும். சனிக்கிழமை இரவு 8 to 9 வரும். மற்ற நாள் பகல் வரும். சரியா? அந்த நேரத்தில் நீங்கள் கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து ஓவியம், கலை, சிற்பம் இது சார்ந்தவர்களுக்கு அருமையான காலகட்டமாக இருக்கும். இந்த தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அல்லது உத்தியோகம், ஒன்று மூணு தான் பண்ணுவோம். ஒன்று வியாபாரம் அல்லது தொழில் அல்லது உத்தியோகம். ஒருத்தருக்கு சம்பளம் கொடுத்தோம்னா நம்ம வந்து ஓனர், சரியா? ஒருத்தர்கிட்ட சம்பளம் வாங்கினோம்னா நம்ம உத்தியோகக்காரன். நம்மளால் வேலை பார்த்தோம்னா வியாபாரம். ஸோ எதாக இருந்தாலும் சரி, அதில் நல்ல லாபம் இருக்கும், பன்மடங்கு லாபம் இருக்கும். ஓவிய வேலை, சிற்ப வேலை நல்லா இருக்கும். பாடகர், பின்னணி பாடகர், இசையமைப்பாளர்கள் இவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கல்வி அறக்கட்டளை வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். டியூஷன் சென்டர், டியூட்டோரியல் சென்டர், கல்வி அறக்கட்டளை, புக் ஸ்டால், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ஸ்டேஷனரி ஒர்க்கு, ஸ்டேஷனரி கடை, கம்ப்யூட்டர் கடை, கம்ப்யூட்டர் ஷாப், அப்புறம் வந்து இன்டர்நெட் சென்டரு, ஸ்டேஷனரி பொருட்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக வந்து வியாபார ஸ்தலங்கள், சின்ன சின்ன வியாபாரம் பிளாட்ஃபாரத்தில் கடை போட்டிருக்கிறவங்களுக்கும் நல்ல காலகட்டமாக பார்க்கிறது. பள்ளிக்கூடத்து பக்கத்தில் கடை போட்டிருக்கிறவங்க, பள்ளிக்கூடத்துக்குள்ளே கேண்டீன் போட்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக பப்ளிக்கில் பூங்கா, மால் இதில் கடை போட்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் எடுத்துக்கிட்டோம்னா வியாபாரம் நல்லாயிருக்கும். எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, குறிப்பாக நவதானிய வியாபாரம் நல்லாயிருக்கும். டீச்சர் வேலை பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். டீச்சர், வக்கீல், பின்னணி பாடகர்கள், பத்திரிக்கை துறை, மீடியா, பதிப்பகம், புத்தகம், எழுத்து, பேச்சு, டேபிள் ஒர்க்கு, சிஸ்டர் ரிலேட்டடாக உள்ளது, தபால், கொரியர் சர்வீஸ், போஸ்டல் இவங்களுக்கெல்லாம் அருமையாக இருக்கும். அதுபோக தரகு வேலை பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். இந்த மதன கோபால யோகத்தின் மூலயமா அடுத்து வருகின்ற நாட்கள் வந்து இந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றமாக இருக்கும். அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து ராசி பலன் சொல்கிறதா இருந்தால் தனித்தனியாக தான் சொல்லணும். இன்னாருக்கு இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும், எல்லாத்துக்கும் எல்லா நேரத்துலையும் நல்லா இருக்காது. யோகங்கிறது வந்து எல்லாத்துக்கும் வராது. சிம்ம ராசியில் 3 நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. மகம், பூரம், உத்திரம், ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே அந்த sukkiran புதன் வந்து ஒரு குறிப்பிட்ட லக்கணத்துக்கு தான் பலனை கொடுப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் சிம்ம ராசியில் மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு sukkiran புதனும் வாரி வழங்குவாங்க. சரியா? நல்ல நிலைமையில இருக்கிறதுனால. இப்போ சிம்ம ராசியில் வந்து நீங்கள் வந்து மகர லக்கணத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், sukkiran புதனும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. கும்ப லக்கணத்தில் பிறந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. கன்னி மிதுனத்தில் பிறந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. அந்த ஆதிபத்தியத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுப்பாங்க. சரியா? இப்போ வந்து புதன் வந்து மிதுனம் கன்னிக்கு வந்து லக்கணாதிபதி வருவார். ஸோ அதுக்குள்ளே பலன் எடுத்து முன்னேறி செய்வார். ரிஷப துலா லக்கணத்துக்கு வந்து sukkiran லக்கணாதிபதி வருவார், அதுக்கேற்ற பலனை கொடுப்பார். மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து sukkiran ராஜயோகாதிபதியாக வருவார், 5 10 கூட வருவார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், தொழிலை நல்ல ஒரு இடத்தை கொடுப்பார். மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் வந்து ராஜயோகாதிபதியாக வருவார். ஸோ சாரி, கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஸோ சிம்ம ராசியில் இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அளப்பரிய யோகத்தை sukkiran புதனும் கொடுப்பாங்க. பொதுவாக இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்க பெருமாள் வழிபாடு பண்ணணும். ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிடலாம். ரிஷப, துலாம், மிதுன, கன்னி, மகர, கும்பம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்க பெருமாள் வழிபாடு எந்த அளவுக்கு சிறப்பாக செய்கிறவங்களோ அந்த அளவுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் சைன் பண்ணுவீங்க. அதுபோக மேசம், விருச்சிகம், கடகம், சிம்மம், தனுசு, மீனம் இவங்கெல்லாம் வந்து சிவபெருமான் கோயிலுக்கு போகணும். சிவசக்தி வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு பண்ணணும். அடிக்கிறவருக்கு சிவன் கோயிலுக்கு போகணும். இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்க, அந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்க பெருமாள் கோயிலுக்கு போகணும். இப்படி பிரித்து தான் பலன்களை கொடுக்கும். இப்போ சூரியன் செவ்வாய் இவங்க நிலைப்பாடை காட்டிலையும் sukkiran புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. சரியா? சூரியன் செவ்வாய் கூட இப்போ அஸ்தமன ஆலய நிலையில் இருக்கிறாரு. அதனால் sukkiran புதன் தான் இப்போ நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. அதனால் அடிக்கிறவருக்கு பெருமாள் கோயிலுக்கு போங்க, பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி சார், மேற்கொண்டு யாருக்கு நல்லா சார் இருக்கும் அப்படி பார்த்தோம்னா இந்த மதன கோபால யோகம் வந்து பொறுமையாக பாருங்கள். சட்டம் படித்தவர்கள், வக்கீல் வேலை பார்க்குறவங்க, சட்ட ஆலோசகர், அதுபோல் இன்ஜினியரிங் வேலையில் இருக்கிறவங்க, கல்வி அதிகாரிகள்லாம் கவர்மெண்ட்டில் தான் வருவாங்க. அதுபோல் ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்க, ஆராய்ச்சிங்கிறது நிறையா இருக்குது. அப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி சிற்பம், ஓவியம், கதை, கட்டுரைகள், கம்ப்யூட்டர், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஐடி, விண்வெளித்துறை, ஆராய்ச்சி கூடங்கள், இது நல்லாயிருக்கும். அதுபோல் மொழிபெயர்ப்பாளர்கள், இலக்கணம், இலக்கியம் படித்தவர்கள், தமிழ் விரிவுரையாளர்கள், நாவல் ஆசிரியர்கள், இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புத்தகம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு மிக பார்க்கப்படுகிறது. சரியா? புஸ்தகம் சம்மந்தப்பட்டது நல்லபடியாக படிக்கிறது. திசை வடக்கு திசை. இந்த காலத்தில் நீங்கள் வடக்கு திசை சம்மந்தப்பட்ட காரியத்தில் ஈடுபட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஜூஸ் சென்டர் வச்சுருக்கவங்களும் நல்லாயிருக்கும். ஜூஸ் சென்டர் வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல யோகமாக பார்க்கப்படுகிறது. அதுமாதிரி வாசனை பொருட்கள் சப்ளை பண்ணுறவங்க, விற்கிறவங்க, அந்த கடை வச்சுருக்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி பேச்சு திறமை, வாக்கு திறமை, ஜோதிடம் பார்க்குறவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். ஆருடம் சொல்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதுபோக வெளியூர் துறையில் இருக்கிறவங்க, தூது சொல்கிறவங்க, ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்கும். அதுபோல் மீடியேட்டராக இருக்கிறவங்க, பஞ்சாயத்து பண்ணுறவங்க, கன்வீனராக இருக்கிறவங்க, ஒரு விஷயத்தை மற்றவங்ககிட்ட சொல்கிறவங்க, கலந்து பேசுகிறவங்க, பஞ்சாயத்து தலைவர்கள், பேசி தீர்க்கிறவங்க, இது மாதிரி வேலையில் இருக்கிறவங்க, கவுன்சிலிங்கில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க, கமிஷன் வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. எதுலையுமே ரெண்டு நிலைப்பாடில் இருப்பீங்க. சரியா? நேரில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொலைத்தொடர்பு நல்லாயிருக்கும். டிவி சீரியல், டிவி சம்மந்தப்பட்ட காரியங்கள், தொலைத்தொடர்பு, வானொலி, எஃப்எம் ரேடியோ, இப்படி தொலைத்தொடர்பு இருக்குது பார்த்தீங்களா, டிவி, திரைப்படம், இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல லாபமாகவும் பார்க்கப்படுகிறது. ஸோ புதன் வந்து இந்த அமைப்பை வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பாக கொடுக்கிறார். அடுத்து வந்து அச்சு பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, மிக சிறப்பாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் மதனகோபால் யோகம், இந்த காலகட்டத்தில் பெருமாள் வழிபாடு சிறப்பு பண்ணிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். அடுத்து sukkiran உங்கள் ராசிக்கு வந்து 3 10 கூடையவன், 3 10 கூடையவன் 2 11. ஸோ 2 3 10 11 கர்ம லாபஸ்தானங்கள், தன தைரியஸ்தானம் நல்லா இருக்கும். பணம் சம்பாதிக்கிறதுல ஒரு தைரியமாக இருப்பீங்க, உத்வேகமாக இருப்பீங்க. பணம் பல வகையில் வந்து கொட்டும். சரியா? கொடுக்குற தெய்வம் கூறிய பிச்சை கொடுக்குற மாதிரி இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். அஷ்டம சனியோட தாக்கம் வெகுவாக குறைஞ்சிரும். சரியா நேர்களே? சனி பகவானுக்கு சஷ்டாகசமாக தான் அந்த கிரகங்கள் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? sukkiran வந்து வாரி வழங்குவார். அடுத்து நல்ல நிலைமைக்கு தான் போகிறாரு. ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போய் குரு பார்வைக்கு வருவார். sukkiran 3 10 கூடையவன் வந்து அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வர்றதுனால தொழிலில் ஒரு புரட்சி பண்ணுவீங்க. சரியா நேர்களே? உங்கள் புரட்சி வந்து அப்படியே மற்றவங்க வாயை பிளந்து இருப்பாங்க. ஊர் கண்ணு ஃபுல்லாக உங்கள் மேலே தான் இருக்கும். சரியா? மதன கோபால யோகம் உங்களுக்கு வந்துருச்சு. ஊர் கண்ணு ஃபுல்லாக உங்கள் மேலே தான் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? நல்லபடியாக இருங்க. வழிபாடை மறந்துடாதீங்க. நான் சொன்ன வழிபாடு மிகச்சிறப்பை தரும். அதுபோல் sukkiran புதன் கூட சேர்ந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? மனைவி வெளியில் நல்லாயிருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், மனைவி வழி உறவினர்கள் நல்லபடியாக வந்துட்டு போவாங்க. அது பெண்கள் விஷயம் நல்லாயிருக்கும். மகள், மருமகள், அத்தை, சித்தி, கொழுந்தியா, நாத்தனா எங்கள் விஷயத்தில் நல்லாயிருக்கும். பெண்களோட ஜாதகம் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு இந்த காலத்தில் நல்லா இருப்பாங்க. சிம்மராசி பெண்களுக்கு ஏற்ற முறையாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லாயிருக்கும். சரியா? கலைஞர்கள், ஒப்பனையாளர்கள் இவங்களுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மேக்கப் போடுறவங்க இவங்களுக்கெல்லாம் மிக நல்லாயிருக்கும். அதுபோக வந்து தோட்டம் வச்சுருக்கிறவங்க, அதுபோக வீடு கட்டி விற்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா? தோட்டம்னா என்ன? குரோட்டன்ஸ் வச்சு அந்த செடி கொடியில் விற்கிறவங்க, அப்புறம் பில்டிங் கட்டி விற்கிறவங்க, பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ், அப்புறம் வந்து ஹாஸ்டல்ஸ், மேன்ஷன் வச்சுருக்கிறவங்க, நகை கடை வச்சுருக்கிறவங்க, நகை அடக்கடை வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இவங்களுக்கெல்லாம் அடுத்து வருகின்ற நாட்கள் வந்து யோகமான நாட்களாகவே இருக்கும். சரியா நேர்களே? கிரகணங்கள் வந்து இந்த மதனகோபால யோகம் வந்து sukkiran புதனும் சேர்ந்து இந்த அமைப்பை வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுப்பாங்க. மிகச்சிறப்பாகவும் இருக்கும். அதுபோல் பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, கலையரங்கம் வச்சுருக்கிறவங்க, வாகனம் சம்மந்தப்பட்ட காரியத்தில் இருக்கிறவங்க, ட்ராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட்டு, சொகுசு வாகனம் இவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஜவுளி கடை வச்சுருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். சரியா? ஜவுளி, பட்டு உற்பத்தி இது மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு அடுத்து வருகின்ற காலங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் ஏற்கனவே சொன்ன மாதிரி இயலிசை, நாடகம், வசனம், நடிப்பு, பாட்டு, கேளிக்கை சம்மந்தப்பட்ட கலைகள், ஃபேஷன் டெக்னாலஜி, ஸ்டார் ஹோட்டலில் வச்சுருக்கிறவங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்க, கவர்ச்சி பொருட்களை தயார் பண்ணுறவங்க, உணவு சம்மந்தப்பட்டவை, textiles, electronics, woods, home appliances, travels வச்சுருக்கிறவங்க, உல்லாசம் அதாவது பிக்னிக் போகிறதுக்கு ரெடி பண்ணுறவங்க, மருந்து தயாரிக்கும் ஃபார்மசி வச்சுருக்கிறவங்க, அதுபோக வானொலி, தொலைக்காட்சி பெட்டி, கட்டிடக்கலை, ஆர்கிடெக்ட், இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். Photo store, paper store, commission agency, musical instrument, அப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம் நேர்களை. கண்கவர் பொருட்கள் இருக்கிற இடங்கள்லாம் நல்லாயிருக்கும். பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழில்கள், மகளிர் சுய உதவிக்குழு, அதுபோல் டெய்லரிங், ஃபேஷன் டெக்னாலஜி இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும், ஒரே வார்த்தை சொல்லிட்டு போகலாம், பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. அடுத்தடுத்து பண்ணினீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் நம்பி அந்த காரியத்தை ஈடுபடலாம், அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நல்ல ஒரு யோகத்தை வந்து இந்த மதனகோபால யோகம் வந்து மிக சிறப்பாக தரும். வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். புதன்கிழமை கும்பிட்றீங்கன்னா பாசிப்பருப்பு சாதம் பண்ணி அதை பெருமாளுக்கு படையலாக வைங்க. புதன்கிழமை பண்ணிங்கன்னா பாசிப்பருப்பு சாதம், வெள்ளிக்கிழமை பண்ணிங்கன்னா சர்க்கரை பொங்கல் வைங்க. சரியா? அதே மாதிரி மொச்சப்பயிறு, பாசிப்பருப்பு சாப்பாடில் சேர்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை மொச்சப்பயிறு சேர்த்துக்கலாம், புதன்கிழமை பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். சாப்பாடில் ஆகாரத்தில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த புதனுடைய சக்தியும் sukkiranுடைய சக்தியும் கிடைக்கும். அது கிரகங்களுடைய காரகத்துவம், அதனுடைய தானியங்களை வந்து நம்ம சாப்பாடில் சேர்த்துக்கிட்டோம்னா எந்த கிரகங்கள் இப்போதைக்கு நல்லா இருக்கோ அந்த கிரகங்களுடைய சக்தி முழுமையாக கிடைக்கும். சரியா? அதை வந்து நம்ம செய்யணும். அதுபோல் அந்த கிரகங்களுடைய திசைகள், இப்போ வந்து புதனுக்கு வந்து வடக்கு, sukkiranுக்கு வந்து தென்கிழக்கு. ஸோ இந்த மாதிரி திசையில் நீங்கள் பிரயாணம் பண்ணீங்க, அது மாதிரி திசையை நோக்கி போனீங்கன்னா உங்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். இப்படி நிறைய காரியங்கள் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஆடை ஆபரணங்கள் வச்சுருக்கிறவங்க, கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கிறவங்க, ரெடிமேட் சென்டர் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் நல்ல லாபம் இருக்கும். 1000 லட்சம் கோடிகளாக மாறும். சரியா நேர்களே? அதுபோல் தாம்பத்திய சுகம் நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். நல்லா பண்ணுவீங்க. சரியா? வியாபாரம், உத்தியோகம், தொழில், ட்ரேடிங்கு, வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் ஒரு சல்லாபம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், சிறப்பாக இருப்பீங்க. பேர்லேயே ஒரு இது இருக்குது, மதன கோபால யோகம். மதனம் அப்படின்னாலே ஒரு சந்தனம். சரியா? மண் மதன் அப்படிங்கிறோம். மண் மதன், மதனாலே பல கலைகள் சேர்ந்தது தான் மதன் அர்த்தனம். மதனமே சந்திர பிம்பமே அப்படி சொன்ன மாதிரி மதனம்னாலே ஒரு வதனம்னு அர்த்தம். ஒரு அழகு சார்ந்த ஒரு நிலை, ஒரு பரவச நிலைன்னு அர்த்தம். ஸோ சிம்மராசி ஒரு பரவச நிலைக்கு அடையுது. அந்த மதன கோபால யோகம் வந்து பலவித யோகத்தை கொடுக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஜனன ஜாதகத்தில் sukkiran புதன் நல்லா இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். sukkiran உங்கள் லக்கணத்துக்கு, ராசிக்கு இல்லை லக்கணத்துக்கு, நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, அந்த லக்கணத்துக்கு 3 8 மறையக்கூடாது. அதுபோல் sukkiran கடகம் சிம்மத்தில் இருக்கக்கூடாது. sukkiran கடகம் சிம்மத்தில் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். அப்படியே கடக சிம்மத்தில் இருந்தாலும் குரு பார்வையில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. புதன் கூட சேர்ந்து இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. வளர்பிறை சந்திரன் பார்வையில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ sukkiran வலுத்தவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்கும். தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும். அக்கம் பக்கத்தில் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். காரிய வெற்றி இருக்கும். உள்ளூரில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து இனிஷியல் நல்லாயிருக்கும். தைரிய வீரியம் இருக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா 3ஆம் இடம் வந்து வீரியஸ்தானம், ஒரு போகஸ்தானம். புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ராசிக்கு 9 குடைவனும் வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். அஸ்தமனமானாலுமே யார் ராசிக்கு 9 குடைவன் யார்? சிம்மம் 7 8 9 செவ்வாய். சரியா? அஸ்தமனமானாலுமே குரு பார்வையில் இருக்கிறாரு. குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. குருவும் வக்கரமாகி 11ஆம் இடத்தை நோக்கி போகிறாரு. ஸோ நல்ல அமைப்பு தான். சரியா? 12ஆம் இடத்துலேருந்து 11ஆம் நோக்கி போகிறதுனால புத்திர சந்தானம் கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். ஸோ புத்திர சந்தானம் கிடைக்கணும்னா sukkiran நல்ல நிலைமையில இருக்கணும். ஏன்னா தைரிய வீரிய ஸ்தானாதிபதி நல்ல நிலைமையில இருக்கணும். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ குழந்தை பாக்கியத்தை ஸ்டார்டிங் பண்ணுறது சுக்கிரனும் செவ்வாயும் தான். செவ்வாய் வந்து ஆணில் இருந்து வருகிற விந்துக்கு சொந்தக்காரன். sukkiran வந்து பெண்ணினுடைய சுக்லம். ஸோ இந்த விந்தும் அந்த சுக்லமும் சேர்ந்து தான் ஒரு குழந்தையை உருவாக்கும். அந்த குழந்தை கரு தான் வந்து குரு. ஸோ செவ்வாய் sukkiran இணைவு, அந்த பிருகுமங்கல யோகம் ஒன்று சேர்ந்து தான் புத்திர பாக்கியத்தை கொடுக்கும். அதை கொடுக்குறவர் குரு பகவான். யாராக இருந்தாலுமே இந்த 3 கிரகங்கள் கரெக்டாக கோயின்சைடாக நேர்கோடில் வரும்போது தான் ஒரு கரு தரிக்கும் ஒரு பெண்ணுக்கு. சரியா? ஆணுடைய விந்தும் பெண்ணுடைய சுக்லம் எல்லாம் சேர்ந்து ஒரு கருவாக தரிக்கும். அதுக்கு ஒரு நல்ல காரமாக பார்க்கப்பட்டதுனால சிம்மராசி பெண்களுக்கு இந்நேரம் கர்ப்பம் தரிக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். அதுபோக sukkiran நான் சொன்ன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. லக்கண ரீதியாக 3 8 இருக்கக்கூடாது. அதுபோல் sukkiran கெட்டு போகாமல் இருக்கணும். அதுபோல் sukkiran உங்கள் லக்கணத்துடைய சுபர்களுடைய சாரத்தில் ஏறி இருக்கணும். சரியா நேர்களே? குறிப்பாக sukkiran வந்து துலாம் ரிஷபம் மீனத்தில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. மீனம் உச்ச வீடு, ரிஷபம் ஆட்சி வீடு, துலாம் வந்து அவருக்கு வந்து மூலத்திரிகோண வீடு. சிம்மத்துக்கு வந்து சிம்ம ராசிக்கு வந்து sukkiran மறையாமல் இருக்கணும். sukkiran மறையாமல் இருக்கணும்னா 2ஆம் இடம் கன்னியில் இருக்கலாம். கன்னியில் இருந்தாலும் நீசபங்கு அடையணும். அடுத்து மூணாம் இடத்துல ஸ்தான பலம் பெறுவார், மூலத்திரியோன் ஆட்சி படுவார், பரவாயில்ல. நாலாம் இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல. இருந்தாலும் நாலாம் இடத்துல sukkiran இருக்கிறவங்களுக்கு, சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு சில கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கும். செவ்வாயோட சிற வீட்டில் இருக்கனால கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கும். பெண்கள் விஷயத்தில் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. பெண் வேட்கை அதிகமாக இருக்கும், காமம் அதிகமாக இருக்கும். சரியா? ரொம்ப தீராத தாகம், இந்த விரக தாபம் வந்து அதிகமாக இருக்கும். தனுசுல இருந்தால் சூப்பர். தனுசுல sukkiran இருக்க பிறந்தவர்கள் புண்ணியவான்கள். சரியா? அடுத்து மகரத்தில் இருக்கலாம். மகரத்தில் இருந்தாருன்னா நல்லா உத்தியோகம் பண்ணுவாங்க, பெண்களுக்காக நல்லா வேலை பார்ப்பாங்க, மெனக்கிடுவாங்க. ஆனால் கெட்ட பழக்க வழக்கம் இருக்கும். ஏதோ ஒரு குறுக்கு வழியில் முன்னேறணும், கெட்ட பழக்க வழக்கம் இருக்கும். கும்பத்தில் இருக்கலாம். கும்பத்தில் இருந்தாருன்னா ஒரு ஆன்மீக வீடு, ஓரளவு ஆன்மீகம் சார்ந்த வேலையில் இருப்பாங்க. ஓரளவு தெய்வத்தை நல்லபடியாக கும்பிடுவாங்க. நல்ல ஒரு பாராட்டு கொண்டாட்டம் இதில் ஒரு அமைப்பில் போவாங்க. தெய்வத்தை கொண்டாடுவாங்க. தெய்வம் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியில் கலந்துக்கிறவாங்க. நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த மதன கோபால யோகம் வந்து நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து மீனத்தில் சூப்பர். மீனத்தில் வந்து அவர் உச்சமடைவார். ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்தாலுமே உச்சமடைவார். நல்ல அமைப்பு தான். தூரதேச அமைப்பில் வந்து நல்ல அமைப்பை கொடுப்பார். வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் நல்ல வேலையை கொடுப்பார். 9ஆம் இடத்துல இருந்தாருன்னா பாக்கியலட்சுமி யோகம், அனைத்து வளங்களும் கிடைக்கும். செவ்வாய் வீட்டில் அவர் இன்னொரு வீட்டில் மூலத்திரிகோண வீட்டில் அவர் இருந்தாலும் நல்ல விசேஷம் தான். தான் வீட்டை பார்ப்பார். சரியா? துலாமை பார்க்குறது மிக சிறப்பு தான். ஸோ நல்ல அமைப்பு தான். ரிஷபத்தில் இருந்தாருன்னா ஆட்சி பெறுவார். 10ஆம் இடத்துல இருப்பார், நல்ல அமைப்பை கொடுப்பார். சரியா? தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு இடத்த கொடுப்பார். நல்ல ஒரு கலை சம்மந்தப்பட்ட தொழிலை கொடுப்பார். ஜவுளி வியாபாரம், நகை வியாபாரம், பாத்திர வியாபாரம், வாசனை திரவியல் பொருள் வியாபாரம், இப்படி நல்ல வியாபாரத்தில் நல்ல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணத்தை சொல்வார். மிதுனத்தில் இருக்கலாம். மிதுனம் வந்து புதனி ஞான வீட்டில் sukkiran இருந்தார்னா நல்ல நிலைமையில் இருப்பாங்க. இவங்கெல்லாம் டெக்ஸ்டைல், ஃபேஷன் டெக்னாலஜி இப்படி பெரிய லெவலுக்கு போவாங்க. ஆள் யாருன்னே பார்க்க முடியாது. பெரிய பெரிய இந்த கம்பெனி சொல்கிறோம்ல, போத்தீஸு, சரவணா ஸ்டோரு, சென்னை சில்க்ஸு, இவங்கள ஓனர்லாம் இருக்கிறாங்களே, இவங்கெல்லாம் யாருன்னே தெரியாது. ஆனால் அவங்க பேரில் ஊரில் பெரிய கடை இருக்கும். இது மாதிரி ஆளாக போயிடுவாங்க. 11ஆம் இடத்துல sukkiran இருந்து புதன் வீட்டில் இருந்தாருன்னா பெரிய அமைப்பில் போயிடுவாங்க. நிறைய பேர் வச்சு வேலை பார்ப்பாங்க. மல்டி லெவல் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அடுத்து 12ஆம் இடத்துல கடகத்தில் இருக்கக்கூடாது. கடகத்தில் இருந்தாருன்னா சுப விரயமாகும். சரியா? பெண்கள் விஷயத்தில் விரயமாகும். தேவையில்லாமல் செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ sukkiran இப்படி சில பலன்கள்லாம் கொடுப்பாரு. இப்போ ஏன் sukkiranஐ மையப்படுத்தி சொல்கிறேன்னா, sukkiran வீட்டில் தான் புதன் இருக்கிறாரு. sukkiran தான் இங்கே ஆட்சியில் இருக்கார் இப்போதைக்கு. புதன் அவரோட சேர்ந்து அந்த மதன கோபால யோகத்தை கொடுக்குறாரு. sukkiranனா லட்சுமி, புதன்னா பெருமாள். ஸோ லட்சுமி புதனும் சேர்ந்து அந்த மதன கோபால யோகம், இதை ஸ்ரீபதி யோகம்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த யோகம் வந்து இப்போ தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால 9ஆம் இடம் வலுப்படுறது, பாக்கியஸ்தானம் வலுப்படுறதுனால அந்த மகாலட்சுமி யோகம் கிடைக்குது. இந்நேரம் தைரியலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். நான் தைரியலட்சுமி ஃபோட்டோவை இதில் இன்க்ளோஸ் பண்ணுறேன். தைரியலட்சுமி ஃபோட்டோவை வீட்டில் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வச்சு கும்பிடுங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சுக்கிர திசை கொஞ்சம் வயசில் தான் நடக்கும், மகம் பூரத்தில். மற்றபடி சுக்கிர திசையெல்லாம் உங்களுக்கு போயிடும். சரியா? உத்தர நட்சத்திரத்துக்கெல்லாம் சுக்கிர திசை வராது. மற்றபடி மற்ற திசையில் சுக்கிர புத்தி நடக்கிறவங்களும் வழிபாடு பண்ணலாம். பொதுவாக மகாலட்சுமி வழிபாடு பண்ணினீங்கன்னா வாழ்க்கையில் வந்து பஞ்சம் இல்லாமல் வாழ்வீங்க. சரியா? பணப்பழக்கம் இருக்கும். அஷ்டலட்சுமி நவநிதியும் வீட்டிலே இருக்கும். லட்சுமி கடாட்சியம் இருக்கும். அதுக்கு வந்து இந்த நேரம் வந்து ஒரு நல்ல நேரமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, தொடர்ந்து பாருங்கள். புதனும் நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. தான் வீட்டுக்கு மறையாமல் தான் இருக்கிறாரு. ரெண்டாம் வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. தன குடும்பம் நல்லா இருக்கும், வருமானம் நல்லபடியாக இருக்கும். பேசி படிக்கிறவங்க, சொல்லி கொடுக்குறவங்களுக்குலாம் நல்ல வருமானம் வரும். சரியா? அதுபோக அவர் வந்து உங்கள் ராசி 11ஆம் வீட்டுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கிறார். மூத்த சகோதர வழியில் நல்லா லாபம் இருக்கும். உங்கள் பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். லாபம் இருக்கும். சரியா? எதுலையுமே லாபம் இருக்கும். நல்லா இருப்பீங்க. நல்லா படித்தவங்க, நல்ல ஒரு உயர்கல்வி படித்தவங்களுக்கு நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்கும். எம்ஃபில், எம்பிஹெச்டி இது மாதிரி உயர்கல்வி படித்து பெரிய லெவலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிகள் தேடி வரும். நல்ல விதமாக பார்த்துக்கோங்க. சிம்மராசிக்கு நல்லா இருக்குது. சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இப்போ நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. நல்ல விதமாக தான் இருக்குது. இந்த மதன கோபால யோகம் வந்து ஒரு பரிசுத்த யோகமாக பலவித முன்னேற்றத்தை கொடுக்குது. நல்ல விதமாக இருக்குது. ஊர் கண்ணு உங்கள் மேலே தான். ஊரே உங்களை பார்த்து மெச்ச போகுது. இந்த மதன கோபால யோகம் பல பலன்களை கொடுக்குது. அடுத்து sukkiran புதன் ராசிக்கு 4, 5 இந்த இடத்துக்கு போகிறது மிகச்சிறப்பு தான். கிரக நிலையில் நல்லா தான் இருக்குது. செவ்வாய் அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு. செவ்வாய் வந்து ராசிக்கு வந்து 4, 9 கூடியவர். அஸ்தமன நிலையில் இருந்தாலுமே குரு பார்வையில் இருக்கிறார், பரவாயில்ல. அடுத்து குரு பயிற்சி ஆனாலுமே அவரும் வந்து பயிற்சியாக பெறுவார். ஸோ செவ்வாய் அஸ்தமன நிலையில் இருந்தாலுமே குரு பார்வையில் இருக்கிறதுனால தாய் தகப்பனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் தாய் தகப்பன் விஷயத்தில் சில இது இருக்கும், அலைச்சல் இருக்கும். உங்கள் அம்மா அப்பாவுக்கு சில அலைச்சல் இருக்க தான் செய்யும். செவ்வாய் வந்து 6/11/2025 28/4/2026 வரைக்கும் அவர் வந்து அஸ்தமன நிலையில் தான் இருக்கிறார். ஸோ அஸ்தமன நிலையில் இருந்தாலுமே குரு பார்வைக்கு வருவார். சரியா? குரு பார்வைக்கு வருவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பின்னாடி உள்ளதை அப்புறம் நான் சொல்கிறேன். சரியா? இந்த வருடம் பிறக்கும்போது செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல தான் இருக்கிறார். குரு பார்வையில் தான் இருக்கிறார். நல்ல அமைப்பு தான். சரியா? தனுசுல தான் இருக்கிறார். தனுசு செவ்வாயை குரு பார்வையில் குருமங்கள யோகத்தில் தான் இருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. எதுக்கு செவ்வாயை நான் மறுபடியும் சொல்கிறேன்னா, செவ்வாய் தனுசு சிம்ம ராசிக்கு வந்து ராஜ யோகாதிபதி, 4, 9 குடையவன், சுகஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி. செவ்வாய் எப்போல்லாம் நல்ல நிலைமையில் இருக்கிறாரோ அப்போ சிம்ம ராசி வந்து தூக்கி நிறுத்தப்படும். சரியா நேர்களே? ஸோ அந்த யோகமும் இருக்குது. அடுத்தடுத்து வீடியோ போடுவேன், தொடர்ந்து பாருங்கள். சாதக பாதங்களை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். இப்போதைக்கு வந்து செவ்வாய் பார்வையும் சனி பார்வையும் ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துல இருக்குது. 10ஆம் இடத்துல இருக்குது. ஆனால் 10 கூடவன் ஆட்சி பெற்று மதன கோபால யோகத்தில் இருக்கிறனால தொழில் நல்லபடியாக தான் இருக்கும். sukkiran சரியில்லாதவர்களுக்கு தொழிலில் சில பிரச்சனை இருக்கும். சரியா? தொழிலில் சில பிரச்சனைகள், இடைஞ்சல்கள், கடன் வாங்குறது, சில தடங்கல்கள் இருக்க தான் செய்யும். அவங்களாம் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி போங்க. ஏன்னா செவ்வாயும் சனியும் வந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் தான். மற்றபடி ராகு வந்து ராசிக்கு வந்து 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. தனித்த ராகுவா சுபத்தோடு இல்லாமல் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் புரிதல் கம்மியாக இருக்கும். உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் சில கான்ட்ராவர்ஷன் வரும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுக்கு வந்து வழிபாடு பண்ணி தான் ஆகணும். சிம்ம கணபதி வழிபாடு. சிம்ம கணபதி ஃபோட்டோ நிறையா கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க என்கிட்ட கேட்டுக்கோங்க. தைரியலட்சுமி ஃபோட்டோவும் சிம்ம கணபதி ஃபோட்டோவும் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கோங்க. 8807457629 இந்த நம்பர் கேட்டிங்கன்னா அனுப்பிவிடுவேன். ஸோ சிம்ம கணபதி படத்தையும் துர்க்கைம்மன் வழிபாடையும் பண்ணுங்கள். ஏன்னா ராகு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, சுபத்தோடு இல்லாமல் இருக்கிறாரு. அவர் வந்து ராசிக்கு 5ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ குடும்பத்தில் பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரும். பிள்ளைகளை மையப்படுத்தி குடும்பத்தில் சில குழப்பங்கள் வரும். அதனால் நீங்கள் துர்க்கைம்மன் வழிபாடு பண்ணணும். சரியா? வெள்ளி செவ்வாய் ஞாயிறு ராகு வேலையில் துர்க்கைம்மன் வழிபாடு பண்ணணும். ஸோ நான் சொல்கிற வழிபாடை அப்பப்போ பண்ணணும். சும்மா இருந்தோம்னா எதுவும் நடக்காது. இப்போ உங்களுக்கு நான் ஒரு 3 வழிபாடு சொல்லியிருக்கிறேன். சரியா? சனி அல்லது புதன்கிழமை பெருமாள் வழிபாடு, எப்பயுமே வந்து சிம்ம கணபதி வழிபாடு தினந்தோறும் கும்பிடலாம். ஏன்னா கேது வந்து ராசியில் இருக்கார். அதுக்கடுத்து வெள்ளி செவ்வாய் ஞாயிறு துர்க்கை வழிபாடு. இது முடியலைன்னா பௌர்ணமி அன்னைக்குனாச்சும் வழிபாடு பண்ணுங்கள். மாதத்தில் ஒரு பௌர்ணமி வரும், அன்றைக்கி வந்து அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்மனை கும்பிட்டுட்டு அம்மனுக்கு எலுமிச்சை மாலை போட்டுவாங்க. நல்ல விதமாக பறக்கப்படுகிறது. ராகுவின் தாக்கம் குறையும். சரியா? ராகு திசை நடக்கும். இப்போ சிம்ம ராசியில் ராகு திசை நடக்கிறவங்களுக்கு பாடாக படுத்தும். இப்போ ராகு திசையில் இருக்கிறவங்க தான் ரொம்ப மாட்டிக்கிறவங்க, அவங்களுக்கு நல்லா இருக்காது. குடும்பத்தில் வந்து குழப்பம் இருக்கும், இன்டகிரேஷன் நல்லா இருக்காது, ஒருங்கிணைப்பு நல்லா இருக்காது, கணவன் மனைவி உறவு நல்லா இருக்காது, சொந்த பந்தத்தை நல்லா இருக்காது, அக்கம் பக்கத்தில் நல்லா இருக்காது, கூட்டு தொழில், நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸு, ஒரு காரியத்தை இன்டகிரேட் செய்ய முடியாது. சரியா? அதனால் ராகு திசை நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? நான் இன்னும் நிறைய பேசினா பேசிக்கிட்டே தான் இருப்பேன். ஆனால் நிறைய லென்த்தாக வீடியோ போட்டோம்னா நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் என்னடா 30 நிமிஷம் 40 நிமிஷம் பேசுகிறானே அப்படின்னு டக்குன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடறாங்க. பட் என் வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் பேசுகிற பேச்சில் ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு நிற்கும், கண்டிப்பாக நிற்கும். உங்கள் நட்சத்திர லக்கண ரீதியாக சில பாயிண்ட்ஸ் நிற்கும். அதுக்குண்டான வழிபாடு சொல்லுவேன். அடுத்து வேணால் ராகு திசைக்கு வீடியோ போடுறேன். ஏன்னா ராகு வந்து சுபத்துவம் இல்லாமல் இருக்கிறாரு. 18 வருஷம் நடக்கும், எல்லாத்துக்குமே நடக்கும், மத்தியம வயசில் நடக்கும். சரியா? இந்த உத்தர நட்சத்திரம் பூர நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கெல்லாம் மத்தியம வயசில் நடக்கும், கஷ்டப்படுவாங்க. ஏன்னா ராகு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதுக்குண்டான பரிகார வழிபாடை சொல்கிறேன், லக்கண ரீதியாக சொல்கிறேன், கேளுங்க. சார் ராகு திசைக்கு வீடியோ போடுங்க சார் அப்படின்னா நான் லக்கண ரீதியாக போடுவேன். ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ராகு எங்கே இருந்தாலும் என்ன பலன்களை கொடுப்பாரு, யார் கூட சேர்ந்தால் என்ன பலன்களை கொடுப்பாரு, அதெல்லாம் சொல்லுவேன். இப்போ வேறு ராகு வேறு செவ்வாய் பார்வையில் இருக்கிறாரு, கொஞ்சம் கஷ்டம்தான். அஸ்தமன செவ்வாய் பார்வையில் இருக்கிறாரு. ஸோ செவ்வாய் அஸ்தமனமாக இருக்கிறனால பார்வை திறன் அந்தளவுக்கு இருக்காது. இருப்பினும் ராகு டிஸ்டர்ப் ஆகிறாரு, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில், நண்பர்கள், இவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் புதன் வலுத்து இருக்கிறதுனால நண்பர்கள் விஷயத்தில் சில பிரச்சனை இருந்தாலும் நியூட்ரலாக போயிடும். இருப்பினும் பிரச்சனை பிரச்சனை தான். சரியா நேர்களே? அதுக்கு வந்து நீங்கள் துர்க்கையம்மன் வழிபாடு பண்ணியே ஆக வேண்டும். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடும் பண்ணுங்கள், கந்தசஷ்டி கவசம் படிங்க. சரியா? ஸோ இப்படி ஒரு 4-5 வழிபாடை தொடர்ந்து பண்ணாதான் சிம்மராசி ரெஃபரன்ஸ் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் மேலே வந்து அஷ்டமச்சனி தாக்கம் இருக்குது. சனி பகவான் வந்து நேர்கதியில் பயணிக்க போகிறாரு. நவம்பர் 25ஆம் தேதிக்கு மேலே நேர்கதியில் போய் 8ஆம் இடத்துல உட்காந்துருவார். 8ஆம் இடத்துல உட்காந்துட்டாருன்னா அவர் ராசிக்கு 8ஆம் இடத்துல உட்காந்துக்கிட்டு ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார், 2ஆம் இடத்தை பார்ப்பார், 5ஆம் இடத்தை பார்ப்பார். சரியா? 10 2 5 தொழிலில் அப்படியே பொத்துன்னு விழுந்துடும். தொழிலில் யோகமே இருக்காது. தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய பின்னடைவை சந்திப்பாங்க. அதுக்காகத்தான் நான் சொல்கிற வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்கிறேன் நான். சுக்கிர புதன் வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். சரியா? ஏன்னா 10 குடைவன் sukkiran தான். தொழில் தான் ஒரு மனுஷனுக்கு முக்கியம், கர்மம் தான் முக்கியம். ஆணுக்களவு புருஷ லட்சணம். யாராக இருந்தாலுமே அந்த இது இருக்கணும். சரியா? அதனால் அந்த வழிபாடு சரிப்படுத்திக்கோங்க. எது சந்தேகமான கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சார் எனக்கு இப்படி இருக்குது, நான் என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்கணும். கேட்குறது வந்து விவரமாக கேட்கணும், சும்மா மொட்டையாக கேட்கக்கூடாது. பூர நட்சத்திரத்துக்கு எந்த சாமியை கும்பிடணும் அப்படிலாம் கேட்கக்கூடாது. உங்கள் லக்கண ரீதியாக தசாபுத்தியை சொல்லணும். நான் பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கு வந்து இப்போ வந்து ராகு திசை நடக்குது, ராகு வந்து இந்த இடத்துல இருக்கிறாரு, அதாவது நான் சிம்மராசி பூர நட்சத்திரம் கன்னியா லக்கணத்தில் பிறந்திருக்கிறேன், ராகு வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறாரு, விருச்சிகத்தில் இருக்கிறாரு, நான் என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் பலன் சொல்லுவேன். சரியா? அந்த லக்கணத்தையும் சொல்லணும், என்ன தசை நடக்குன்னு சொல்லணும், அந்த தசாநாதன் வந்து ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காருன்னு அதை சொல்லணும். இதுவே கொஞ்சம் தான், இன்னும் நிறையா இருக்குது. அதெல்லாம் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். சரி, ஏதோ ஒரு நான் ஒரு ரூட்டை கொடுப்பேன், ஒரு வழியை கொடுப்பேன் நான். சரியா? ஒரு பரிகாரத்தை சொல்லுவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பிரச்சனை குறையும். ரிசல்ட் என்னென்னா உங்களுக்கு பிரச்சனை குறையணும். அஷ்டம சனியில் வெகுவாக உங்களுக்கு தாக்கம் குறையணும். அதுக்கு வந்து இந்த மதன கோபால யோகம் வந்து இப்போ ஒரு பொக்கிஷமாக கிடச்சிருக்கு. இது நல்லபடியாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்த வருகின்ற நாட்களில் பெருமாள் வழிபாடு ஒரு சிறப்பை தரும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு மகம் பூரம் உத்தரம் நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அடுத்த வளங்கள் நலன்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.